இது என்ன பிரச்சனை நான் சொல்கிறேன். அவங்களுக்கு மென்டல் டென்ஷன் இருக்குது. அவங்களுக்கு அவங்க ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கா, இல்லை அவங்களுக்கு குழந்தை இல்லாத ஒரு டென்ஷன் இருக்கா, அவங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல. அவங்க வந்து இப்போ பண்ணினது ஒரு அசாதாரணமாக இருந்தது, சாதாரணமாக இருக்கல. இந்த மாதிரி ஒருத்தர் பிஹேவ் பண்ணாங்கன்னா அவங்கள கவுன்சிலிங்க்கு கூட்டிகிட்டு போகணும், அவங்கள டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும். ஆனால் அதுக்கான படிப்பறிவோ இல்லை அதுக்கான விழிப்புணர்ச்சியோ அவங்களுக்கு இல்லை. அவர் வந்து வேலைக்கு போகிறாரு வராரு, இந்த மாதிரி ஒரு அன்னாட வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது என்ன ஆகுறதுன்னா, வெளியே ஒரு மாரல் சப்போர்ட், வெளியே ஒரு ஆதரவை தேடி போகிறாங்க. ஆல்ரெடி இவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருந்ததுனால அவர் அங்கே போய் சேர்ந்துட்டார். அந்த பொண்ணும் தனியாக இருக்குது, 2 வாட்டி வாழ்க்கையில் ஏமாந்துருக்கு. அதனால 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சப்போர்ட்டாவாக ஆயிட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. பாரதி, நீ மட்டும் முறைப்படியாக செஞ்சிருந்தேன்னா இப்போ உன்னை யாருமே கேள்வி கேட்க முடியாது.
அதனால தான் மேம் என்ன நடு ரோட்டில் கூட என்ன கூட அசிங்க அசிங்க, அது ஒரு தப்புனால தான் நான் எவ்வளவோ பொறுமையாக போயிட்டேன்.
அதுக்குத்தான் நான் படிச்சு படிச்சு பெண்கள்கிட்ட சொல்றேன், அந்த தவறை செய்யாதீங்க. இது கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கிறது பிரச்சனை. நீங்க வந்து காப்பாத்துறதுக்கு கடவுள் கிடையாது. ஐயோ என் மாமா பையன் கஷ்டப்படுறான், அவர் என்ன சொல்வாரு, என் பொண்டாட்டி அடிக்கிறா, என் பொண்டாட்டி கோவப்படுறா, எனக்கு கஷ்டம். அவங்களுக்குள்ள என்னென்ன நடந்திருக்கு, அவங்களுக்குள்ள என்ன உறவுன்னு உனக்கு எப்படிமா தெரியும்? கணவனும் மனைவிக்குள்ள பிரச்சனை நீ என்ன சொல்லியிருக்கணும்? நீங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா முறைப்படி ஒண்ணு இல்லைன்னா விவாகரத்து வாங்கிட்டு வாங்க, இல்லையா அவங்கள டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் அவங்களுக்கு என்ன பிரச்சனை பார்த்து கவுன்சிலிங் கொடுத்து நீங்க அவங்களோட நல்லா வாழுங்க. இது ரெண்டு தான் முடிவு. ஐயோ பாவம் கோவிந்தராஜ் வந்து என் மாமா பையன் கஷ்டப்படுறான், பொண்டாட்டி கூட சந்தோஷமா இல்லை, அதனால நான் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குறேன். நீ என்ன கடவுளா? இப்ப யாரு கஷ்டப்படுறது? வாயும் வாயரமா உட்கார கூட முடியல உனக்கு. ஒரு மரியாதை இருக்கா உனக்கு? யாராவது மதிக்கிறாங்களா? அவர் ஆம்பளை, இந்த சமுதாயம் அப்படிதான். நீ எப்படி உட்காந்துருக்கா பாரு. ஏம்பா இவ்வளோ கோபம் வருதுன்னா அதுக்கு காரணம் அவங்களுக்குள்ள அவ்வளோ அவ்வளோ வருத்தம் இருக்கு.
வருத்தமெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வருத்தமெல்லாம் கிடையவே கிடையாது.
உங்க பொண்டாட்டி இன்னொரு புருஷன் தேடி போயிருந்தா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
அது தப்பு தான்.
அதேதான்.